நவம்பர் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று கிலாவியா எரிமலையின் முப்பத்தாறாவது வெடிப்பு நிகழ்வு ஏற்பட்டது. இதில் ஆயிரத்து நூறு அடி சுமார் முந்நூற்று முப்பது மீட்டர் உயரத்திற்கு எரிமலை குழம்பு பீறிட்டு எழுந்தது. இந்த வெடிப்பு சுமார் ஐந்து மணிநேரம் நீடித்தது மற்றும் எரிமலை குழம்பு ஹலேமௌமௌ பள்ளத்தின் தரையில் பரவியது. இந்த வெடிப்பின் போது சூடான காற்று மற்றும் குளிர்ச்சியான காற்றின் மாறுபாடு காரணமாக சாம்பல் மற்றும் தூசியால் ஆன ஒரு எரிமலைச் சூறாவளி காணப்பட்டது. இந்த எரிமலை வெடிப்புகள் அனைத்தும் ஹவாய் எரிமலைகள் தேசியப் பூங்காவிற்குள் உள்ள எரிமலைப் பள்ளத்திற்குள் மட்டுமே நிகழ்ந்துள்ளன. சுற்றுவட்டாரத்தில் வசிப்பவர்களுக்கோ அல்லது உள்கட்டமைப்பிற்கோ உடனடி அச்சுறுத்தல் எதுவும் இல்லை. எரிமலையின் செயல்பாடு தொடர்ந்து அமெரிக்க புவியியல் ஆய்வு மையத்தால் கண்காணிக்கப்பட்டு வருகிறது.
கடந்த டிசம்பரிலிருந்து இந்த எரிமலை முப்பத்தி ஆறாவது முறையாக வெடித்துள்ளது.